ஒரு தெரு நாய் சிவாலய வளாகத்துக்கு அருகே எப்போதுமே திரிந்து கொண்டிருக்கும். அது அந்த ஊரில் போடப்படும் எச்சில் இலை உணவுகளை சாப்பிட்டு வாழ்ந்தும் வந்தது. இப்படியாக வாழ்ந்து வந்த காலத்தில் அந்த ஊரின் சிவாலயத்தில் திருவிழா தொடங்கியது. அந்த ஊரில் அனைவருமே 10 நாட்களுமே விரதம் இருந்தார்கள். விரத காலங்களில் சாப்பிட்ட இலைகளை நாய்க்கு போடக்கூடாது என்ற ஒரு நம்பிக்கையில் யார் வீட்டிலுமே எச்சில் இலைகளை தூக்கி வெளியே போடவே இல்லை. நாய்க்கு எச்சில் இலையே கிடைக்காததால் பசி தாங்க முடியாமல் கோயிலின் ஓரத்தில் வந்து படுத்து கிடந்தது. அப்போது அந்த சிவாலயத்தில் இராமாயணம் பற்றி பேச்சாளர் ஒருவர் பிரசங்கம் பண்ணி இராமேஸ்வர தல மகிமையை விளக்கமாகவே பேசினார்கள். அதனை அப்போது அந்த நாயும் காது கொடுத்தே கேட்டதாம். ஆஹா, இராமேஸ்வரத்துக்கு இத்தனை மகிமையா? எல்லோரும் போகணும்னு சொல்றாங்களே, நாமும் தான் இப்படியே எச்சில் இலையை பொறுக்கி தின்றே காலத்தை கழித்துவிட முடியுமா என்ன? போகிற வழிக்கு ஒரு புண்ணியம் சேர்க்க வேண்டாமா என்று எண்ணியபடியே இன்றிலிருந்து 10 நாட்களும் விரதமாகவே இருந்து திருவிழா முடிந்ததும் கண்டிப்பாக இராமேஸ்வரத்திற்கு நடைப்பயணமாக போக வேண்டியதுதான் என்று முடிவு செய்தது. தினமும் தொடர்ந்து கோயிலில் நடக்கும் பிரசங்கங்களை கேட்கும். நாளடைவில் அதற்கு இராமேஸ்வரத்தின் மீதான பக்தி அளவு கடந்து அதிகமானது. விரதத்தில் இருந்ததால் பசி கொடுத்த வைராக்கியம் வேறு இருப்பதால் திருவிழா முடிந்ததும் இராமேஸ்வரம் போயே தீருவது என்று உறுதியாக இருந்தது. திருவிழா 10ஆம் நாள் முறைப்படி நிறைவாகி கொடியை இறக்கினார்கள். நாயும் இராமேஸ்வரம் புறப்படத் தயாராகி நடைப்பயணத்தை தொடங்கியது. முதல் அடி எடுத்து வைத்த பொழுதே ஒரு வீட்டின் பின் பக்கத்தில் போத் என்று ஒரு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தால், ஆஹா, என்ன மணம், என்ன சுவை, நல்ல கறி விருந்தாக இருக்கும் போலிருக்கிறதே. நிறைய வேறு மிச்சம் வைத்து இலையை தூக்கிப் போட்டிருக்கிறான் புண்ணியவான் என்று எச்சில் இலையை தூக்கிப் போட்டவனை வாழ்த்தியபடியே அதில் போய் வாயை வைத்துக் கொண்டபடியே, நல்ல வேளை இந்நேரம் இராமேஸ்வரம் போயிருந்தால் இந்த கறி விருந்து கிடைத்திருக்குமா என்றே நினைத்துக் கொண்டதாம். இந்த நாய்தான் நமது ஆழ்மனம். நம் மனம் இருக்கிறதே, ஆட்டம் போட எதுவும் கிடைக்காத பொழுது ரொம்ப அடக்கமாகவும் சுவாமி மீது பக்தி பண்ணுவது போலவும் நம்மைப் போல புண்ணியசாலி யார் இருக்கிறார்கள் என்றும் எண்ணிக்கொண்டு நல்லவன் போலவே கபட வேஷம் போடும். ஆனால் தப்பு செய்யும் வாய்ப்பு கிடைத்ததோ இல்லையோ, சாமியாவது பூதமாவது அதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்குதையா. இப்பவே உத்ராட்சம் போட்டுக்கிட்டு திருநீரு பூசிக்கிட்டு காசி இராமேஸ்வரம்னு போயிட்டா வாழ்க்கையை எப்பத்தான் அனுபவிக்கிறது எனவும் கேட்கும். ஏதாவது கஷ்டம் வந்துவிட்டால் உடனே கோயில் குளம் சாமி ஞாபகம் எல்லாம் அப்போதுதான் வரும். இதுவே வாழ்க்கை சுமூகமாக ஆகிவிட்டால் பழையபடியே ஆட்டம் போடும். இதுதான் நம்மில் பெரும்பாலரது செயற்கையான கடவுள் வழிபாடும். துன்பம் வரும் போது கடவுளைப் பற்றி நினைப்போம், உருகுவோம். சிக்கலின்றி நன்றாக வாழும்போது கடவுள் வழிபாட்டுக்கு இன்னும் நமக்கு வயது இருக்கிறது என்று நினைப்பதோடு அல்லாமல் இளமையில் சாமி கும்பிடுபவர் களையும் கெடுப்போம், கிண்டலடிப்போம்.